ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
என் அன்பு குழந்தையே, காரணம் ஏதும் இல்லாமல் உன் அம்மா உன்னை தேடி வரவில்லை. என் தங்கமே, இன்று உன் தாயானவள் என் வாக்கினை கேட்டு முடித்த சில நிமிடங்களில் உன் வாழ்க்கையில் நீ தேடிய ஒரு உறவு உன்னை தேடி வரப்போகிறது. என் தங்கமே, புதிய உறவு என்று அத்தனை எளிதாக அம்மா சொல்லிவிட்டால் அப்படியானால் யார் நம் வாழ்க்கையில் வருவார்கள் என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்த ஒரு உறவுதான் இன்று அவர்களினுடைய மனநிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு அன்பு வைத்து உன்னை தேடி வரப்போகின்றார்கள். என் தங்கமே, ஒருவர் மனதில் ஏகப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கின்றது. அவர்கள் கடந்த கால வாழ்க்கையை மறந்து மீண்டும் புதியதொரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அவர்கள் புதிய உறவு என்றுதானே சொல்ல முடியும். அம்மா உன்னிடத்தில் அப்படி என்ன சொல்ல போகிறேன் என்று நீ கேட்க ஆர்வமாக இருக்கின்றாய் அல்லவா? உன்னிடத்தில் இந்த வாக்கினை தந்து கொண்டிருக்கின்ற நானும் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கின்றேன். நான் ஒருபொழுதும் உன்னிடத்தில் பொய்யுரைத்தது கிடையாது. இந்த தாயானவள் எனக்கு உன்னிடத்தில் பொய்யுரைக்க வேண்டிய அவசியமும் ஒரு நாளும் வந்தது கிடையாது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்குமோ என்று அதை பற்றி மட்டும்தான் நான் எப்பொழுதுமே உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டு இருக்கின்றேன். என் குழந்தைக்கு என்னவெல்லாம் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதையெல்லாம் சரியான நேரத்தில் உன் கைகளில் கொண்டு வந்து நான் தந்து விடுவேன். என் தங்கமே, இது நாள் வரையிலும் உன் வாழ்க்கையில் நீ அடைந்த அத்தனை கஷ்டங்களும் சோதனைகளும் இந்த உறவு மனமாறி உன் வாழ்க்கையில் மீண்டும் வந்த பிறகு எல்லாமே தலைகீழாக மாற்றத்தை அடைய போகின்றது. ஒவ்வொரு நாளும் நீ சந்தித்த சோதனை காலம் எல்லாம் முடிந்து இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த கஷ்டங்களும் இல்லாமல் சந்தோஷத்தை நீ முழு மனதார அனுபவிக்கப் போகின்றாய். இந்த அம்மா உன்னோடு உன்னுடைய வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு நான் உனக்கு கஷ்டங்களை நிரந்தரமாக்கி விடுவேனா என்ன? நிச்சயமாக உனக்கு இதிலிருந்து நல்லதொரு தீர்வினை நான் கொடுக்க வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நான் உன்னை கண்டு உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை என்னவென்று ஆராய்ந்த பொழுதுதான் எனக்கு புரிந்தது. உன்னை விட்டு பிரிந்த ஒரு உறவை நினைத்து நீ என்னாலும் மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கிறாய் என்று. உறவு என்பது எல்லோருக்குமே இங்கு அத்தனை பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஆனால் உனக்கோ அது பாதி சந்தோஷத்தையும் பாதி மனவேதனையையும் கொடுத்தது. கடைசியில் இது நமக்குள் சரிப்பட்டு வராது என்று சொல்கின்ற அளவிற்கு பிரச்சனைகள் முற்றிய பிறகு பிரிவினைகளை சந்தித்து இப்பொழுது மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய்.
நீ எந்த ஒரு விஷயமானாலும் தன் கையில் இருக்கும் பொழுது அதனினுடைய அருமை இங்கு யாருக்கும் தெரிவது கிடையாது. தன்னை விட்டு பிரிந்த பிறகுதான் அதன் அருமை என்னவென்பது இங்கு எல்லோருக்குமே புரியும். அதுபோலதான் உனக்கும் அவர்கள் என்னதான் கஷ்டங்களை கொடுத்தாலும் எவ்வளவுதான் காயங்களை கொடுத்தாலும் அருகில் இருக்கும் பொழுது இருந்த ஒரு சந்தோஷம், சண்டையிட்டாலும் பிரச்சனைகள் வந்தாலும் இருக்கிறார்கள் என்று இருந்தது. சந்தோஷம் இப்பொழுது இல்லை என்று நினைக்கும் பொழுது மனது மிகவும் வேதனையை அடைந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, இந்த சூழ்நிலையில் இருந்து உன்னை எடுக்க வேண்டியது என் பொறுப்பு. அதனால்தான் அம்மா உன்னை தேடி இப்பொழுது உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, முதலாவது நீ தெரிந்து கொள்ள வேண்டியது அதி முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த துணைக்கும் உனக்கும் இடையில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன என்பதை தான். என் தங்கமே, அருகில் இருக்கும் பொழுது அவர்களினுடைய அருமை தெரியாமல் போனாலும் இப்பொழுது உனக்கு மீண்டும் அந்த வாழ்க்கை தொடர்ந்தால் பிரச்சனைகள் தான் வரும் என்று தெரிந்தாலும் கூட பரவாயில்லை, இந்த வாழ்க்கையே போதும் என்று நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய மனப்பக்குவம் வந்துவிட்டது. பொதுவாகவே எத்தனைதான் ஆசைப்பட்டு செய்த வாழ்க்கையாக இருந்தாலும் அல்லது மற்றவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் நிச்சயமாக ஏதாவது பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆரம்பத்தில் எப்பொழுதுமே ஒருவரினுடைய ஒருவர் எண்ணங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல குடும்பம் அடுத்த நிலைக்கு செல்லும் பொழுது நிச்சயமாக ஒருவருக்கொருவர் மனப்புரிதல் ஏற்பட ஆரம்பிக்கும். என் தங்கமே, முதலில் இந்த புரிதல் உனக்குள் இருக்க வேண்டும். இனிமேலும் இந்த வாழ்க்கையில் இது போன்ற ஒரு பிரச்சனைகளால் பிரிவினை என்பது ஏற்படக்கூடாது. இது முதல் முறை என்பதால் அம்மா உன்னிடத்தில் இத்தனை நேரமும் இந்த விஷயத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக அடுத்த முறை இது மிகப்பெரிய பிரிவினையை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். இந்த முறையே கிடைக்கின்ற வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்க்கையின் மீது இருக்கின்ற அக்கறையை சரியாக காட்ட வேண்டும். என் தங்கமே, இது போன்ற வாழ்க்கை அமையாமல் எத்தனையோ பேர் அங்கு மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு நீங்கள் கிடைத்த வாழ்க்கையை தொலைத்துவிட்டு மறுபடியும் வாழ்க்கையை ஏற்படுத்த முடியுமா என்று சிந்தித்து கொண்டிருக்கின்றீர்கள். என் தங்கமே, இனிமேலாவது இது போன்ற விஷயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டிருப்பாய். ஆனால் இப்பொழுது அம்மா உன்னிடத்தில் சொல்வது என்னவென்பதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். ஏனென்றால் ஒன்று நிச்சயமாக இருக்கின்றது. என் தங்கமே, ஆண்கள் இல்லாமல் ஒரு பெண்ணால் வாழ்ந்துவிட முடியும். நிச்சயமாக ஒரு பெண் இல்லாமல் ஒரு ஆணால் கடைசி காலத்தில் தனியாக வாழ்வது என்பது சற்று கடினமான விஷயம்தான். என் தங்கமே, நீ நினைக்கலாம், அம்மா நீ பெண் என்பதால் பெண்ணிற்கு எப்பொழுதும் நீ ஆதரவு கொடுக்கிறாயா என்று என் பிள்ளை என்னிடத்தில் நீ கேட்கலாம். என் தங்கமே, வாழ்க்கையினுடைய சில யதார்த்தங்களை புரிந்து கொண்டுதான் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன். பெண் என்றாலும் ஆண் என்றாலும் இரண்டு பேரும் என்னுடைய குழந்தைகள். யாருக்கு கஷ்டம் என்றாலும் இந்த தாயானவள் நிச்சயமாக வருவேன். என் தங்கமே, அம்மா இப்படி சொல்வதற்கான காரணத்தை உன்னிடத்தில் சொல்கிறேன். இப்பொழுதாவது உனக்கு புரிகிறதா என்று ஒரு முறை சிந்தித்து பார். என்ன தெரியுமா என் தங்கமே, இன்றோடு வாழ்க்கை நின்று விடுவதில்லை. தன்னுடைய குழந்தைகள் பேர குழந்தைகள் என்று வாழ்க்கையும் குடும்பமும் பெருகிக் கொண்டே இருக்கும். என் குழந்தையே, இந்த நேரத்தில் ஒரு பெண்ணானவள் இந்த உலகத்தை விட்டு சென்று விடுகிறாள் என்றால் என் தங்கமே, ஒரு ஆண் முதலில் தன்னுடைய மனைவியை தவிர வேறு யாரிடத்திலும் கையேந்தி உணவு உண்ண விரும்ப மாட்டான். சில நேரத்தில் தனக்கு எத்தனைதான் அருமையான குடும்பம் இருந்தாலும், எல்லோரும் தன்னை எத்தனைதான் தாங்கி தாங்கி பார்த்தாலும், தனக்காக எத்தனையோ அன்பினை காட்டி உணவு சமைத்து பரிமாறினாலும் அந்த மனைவி இல்லை என்ற ஒரு ஏக்கம் அவர்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். சுயமாக எல்லோரிடத்திலும் அத்தனை எளிதாக அவர்கள் அனுசரித்து விட முடியாது. யாரேனும் ஒரு வார்த்தை அதிகமாக பேசிவிட்டால் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவர்களுக்கு இருக்காது. வாழ்க்கை எதற்கு என்ற எண்ணம் அவர்களுக்குள் அந்த அளவிற்கு ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக ஏற்படுத்திவிடும். என் தங்கமே, அதே நேரத்தில் ஒரு பெண்ணானவள் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற எல்லோரையும் ஒரே நேரத்தில் அரவணைத்து கொண்டிருப்பவள். அத்தனை பேரும் எப்படியெல்லாம் பேசுவார்கள், எப்படியெல்லாம் நடந்து கொள்வார்கள் என்பதை நன்கு உணர்ந்தவள். தனக்கு தேவையான விஷயங்களை தன்னாலேயே செய்து கொள்ள முடியும் என்ற எண்ணத்தை கொண்டவள். யாரையும் நம்பக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கக்கூடியவள். இது போன்ற ஒரு ஆணால் இருக்க முடியுமா என்றால் நீண்ட காலத்திற்கு அவர்களால் அதனை செய்துவிட முடியாது என்றுதான் அம்மா சொல்கின்றேன். யாராக இருந்தாலும் சரி, கடைசி காலத்தில் ஆணுக்கு துணையாக பெண்ணும் பெண்ணுக்கு துணையாக ஆணும் இருக்க வேண்டும். ஏனென்றால் கடைசியில் அவர்கள் தங்களினுடைய மன உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதற்கு கூட யாரும் இல்லாமல் தனிமையாக இருந்துவிடக் கூடாது என்றுதான் அம்மா இப்படி சொல்கின்றேன். இங்கே நிறைய பேர் வாழ்க்கை துணையே வேண்டாம், வாழ்க்கையே வேண்டாம், தனிமையில் இருந்து விடுவேன் என்று நினைக்கின்றார்கள். வயது முதிரும் பொழுது, உடல் தளரும் பொழுதுதான் ஒரு துணை இருந்திருக்கலாம் என்று தோன்றும். அன்று வருத்தப்படுவதினால் எந்த லாபமும் கிடையாது. அதனால் இருக்கின்ற துணையை பத்திரமாகவும் இனிமேல் வாழ்க்கையில் துணை இல்லாமலும் இருக்கக்கூடாது என்பதையும் முடிவு செய்து நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக இருக்கும். என் தங்கமே, உனக்கும் உன்னுடைய உறவிற்கும் சிறு சிறு பிரச்சனைகள் இப்பொழுது இருந்தாலும் கூட, தவறு அவர்கள் பக்கம் இருந்தாலுமே கூட நீ இறங்கி போவதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. அவர்களிடம் நீ சமாதானமாக பேசி அவர்களை உன்னிடத்தில் அழைத்து வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ நீ தயாராக. என் தங்கமே, இருவரும் சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் அது ஒரு குடும்பமாக பார்க்கப்படும். இருவரும் பிரிந்து இருந்தால் அது ஒரு குடும்பமாக யாராலும் பார்க்கப்படாது. அதனால் உன்னுடைய கோபதாபங்களை எல்லாம் விட்டுவிட்டு உன்னுடைய மனைவியிடமோ உன்னுடைய கணவனிடமோ ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் நீ மனதை மாற்றிக்கொண்டு அவர்களிடம் மன்னிப்பு கேட்டு உன்னுடைய வாழ்க்கையை மீண்டும் சிறப்பாக ஆரம்பித்தால் இந்த வராகி அம்மா எப்பொழுதும் உன்னோடு இருந்து அந்த வாழ்க்கையை உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என்னை முழுமையாக நம்பும் என்னுடைய குழந்தைகளுக்கு எல்லாமே நிச்சயமாக நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.